என்னம்மா இவ்வளவு வெக்கப்படுறியம்மா? ஏம்மா, உன் பேர் என்ன பேருமா?
என்ன? என் பேரு சூப்பர் பேரு.
என்னம்மா பேரு?
சூப்பர் பேர் என் பேரு.
என்ன எல்லாத்தையும் காட்டிங்கிற மூட.
என் பேர் லேட்டஸ்ட் பேரு.
என்னம்மா பேரு?
என்ன பேருன்னு கேளு.
ஏய்
நான் பேர் சொன்னா உனக்கு புரியாது.
ஏய்,
முதல்ல இருந்து விழா வரையா சொல்றேன், கேட்டு பாரு என் பேர் என்னன்னு.
விழாவரியாவா? எப்படிம்மா?
என்னன்னு கேளு.
ஏய் ஏய், என்னதா முயங்காம இல்ல, முழாத முழாத இருக்கும்போது.
எங்க அம்மா முயங்காம இருக்கும்போது, முயங்காம
ஏய் ஏய்,
முழுகா இருக்கும்போது நான் வயிற்றுல எட்டி வாஷனா எங்க அம்மாவே.
அதுக்கு என்ன வந்துக்கிறா?
எட்டி வாஷனா நர மாசம் கர்ப்பம்.
ஏய், ஆமா.
எங்க அம்மா கத்துறாங்க, ஐயோ குயன்னு கத்துறாங்க.
ஏய்,
எங்க அப்பா ஊரெல்லாம் தேறாரு வண்டிக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போறதுக்கு.
தேடி இருப்பாரு.
ஒரு வண்டிக்காரன்னு வரல.
ஏய்
இந்த போன்ல புக் பண்ணுவாங்களே ஓல் காரு,
ஏய், ஓலா ஓலா காரு. ஏய்
ஓலா காரு புக் பண்ண அது கூட வரலையா.
ஏய்,
லாஸ்ட்ல எங்க அப்பா என்ன பண்ணாரு,
நீ பிறக்கும் போது 58 ஓலா கார் இருந்திருக்குமே.
எங்க அப்பா வண்டி டிரைவரு. எங்க அப்பா ஒரு வண்டி ஓட்டிட்டாரு.
ஆ ஆ, என்ன வண்டியா?
என்ன வண்டியா? அந்த முன்னாடி நீட்டா இருக்குமே
முன்னாடி நீட்டா என்னடா வண்டி? ஜேசிபியா?
ஐயா, அது நோண்டுறது.
ஆ ஆ,
இன்னொன்னு நீட்டா இருக்குன்னு கொக்கி போட்டு தூக்குவாங்களே,
கொக்கி வண்டி, பொக்கலான் பொக்கலான கிரான் வண்டியா?
கிரண் கிரண்.
ஆ,
எங்க அப்பா கிரண் டிரைவரு.
கிரான் டிரைவரு. ஆ, பாவில்லை.
ஆபத்துக்கு பாவலன்னு அந்த கிரண் தூக்கி போட்டுன்னு ஓட்டி போற ஆஸ்பத்திரிக்கு.
ஆ, அவர் ஓட்டிங்கிற வண்டியில ஏற்றி வாங்கிறாரு
போறதுல பாதி வேலை நான் போந்துட்டேன்.
போற வழியிலே. ஆ ஆ
அதனால எங்க அப்பா அந்த வண்டியில பதின ஞாபகமா இருக்கணும்னு எனக்கு சூப்பர் பேர் வச்சாரு.
ஆ, என்ன பேரு?
அந்த வண்டி பேரே வச்சிட்டாரு கிரண்.
வண்டி பேரு உன் பேர் கிரண்.
ஏய், மரியாதை கேட்டுறேன் உனக்கு.
ஆ, கிரண் கிரண்.
அப்படி கூப்பிடாத என்ன.
கொஞ்சம் தொலைவா இருந்தா எப்படி கூப்பிடுறத?
ஏய், அப்படி கூப்பிடாதே, எனக்கு பிடிக்காது.
ஆ ஆ ஆ,
ஏன்னு கேளு. எங்க அப்பா நான் போறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாரு.
கஷ்டப்பட்டிருப்பாரு, வேலை செஞ்சிருப்பாரு.
அதனால எங்க அப்பா பேர் சேர்த்து பண்ணான் அதுல.
டேய், இன்சுலான்னு சொல்லலாம்.
ஆமா, எங்க அப்பா பேரு ஓம் சக்தி முருகேசன்.
ஆ ஆ, ஓம் சக்தி முருகேசன்.
எங்க அப்பா முதல்ல எழுத்துனா ஓ, என் பேருன்னா சே சொல்லு.
ஓ கிரண். ஓ கிரண். டேய், யாரு மஞ்ச நாயா? கிரண் கிரண் ரா பேரா.
மரியாதை கட்டுறோம். எங்க அப்பா பேர் சேர்த்து சொல்றா.
வாணா, ஏன் பொம்பளை நாட்ட என்ன சொல்லிட்டு நான் கேள்வி வாங்கிக்கிறேன். நல்ல பேரம்மா, சூப்பராகிற. உன்னை காட்டினா மேல இருந்து கீழே இறக்கி காட்டுற, இல்லை கீழே இருந்து மேல தூக்கி காட்டு. ஏமோ நாம 109 109 பின்னாடி.
ஆ, எது அதுவா?
ஆ, வண்டி நம்பரா?
என் வண்டி நம்பர் அது.
இப்படி தெரியுமா? வண்டி நம்பரா இல்ல மூணு நம்பரா? இது
அது வண்டி நம்பரு. ஒரு பொம்பளைக்கு அவசர ஆபத்துன்னா
வண்டிக்கு யாரு 3 நம்பர் கொடுத்தாங்க?
நான் சொல்றது கேட்ற மோட்டா. ஒரு பொம்பளைக்கு அவசர ஆபத்துன்னா,
சரி, 4 நம்பர் அவுத்து போட்டு வரணுமா? போய்க்கிறேண்ணா.
மாசமாகிற பொம்பளைக்கு அவசர ஆபத்துன்னா எதுக்கு போன் பண்ணுவாங்க?
108க்குமா?
108க்கு.
ஆ,
அதே ஆம்பளைக்கு அவசர ஆபத்துன்னா 109க்கு போன் பண்ணுவாங்க. நான் வந்து நிற்பேன் அவங்களுக்கு.
ஆம்பளைங்க கூப்பிட்டா நீ போயிடுவ.
சண்டை போட்டு வீட்டு தனியாக பாரு ஆம்பளை, அவனுக்கு வாலிப பசங்களுக்கு கத்துக்கிற குழந்தைக்கு வயசான கேட்கிறான் பாரு, எவன்லாம் சண்டை போட்டு வெளியே வந்துடுறானோ நான் போய் உதவி பண்ணுவேன்.
ஏய் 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 தூக்கி காட்டுகிறேம்மா.
அதனால தான் என் நம்பர் 109. ஆனா யார் எனக்கு ரேட்டுக்கு தனித்தனியாக இருக்குது.
ஏய் உனக்கு ரேட்டா? உனக்கு கூட ரேட்டா?
நான் மோசமான ஆளு.
எது அதுக்கு என்ன ரேட்டுமா?
இப்போ பஸ்ஸில் போறீங்களே, எல்லாருக்கும் எவ்வளோ ரேட்டு வாங்க டிக்கெட் வாங்குறாங்க?
ஏய் டிக்கெட்டு எங்களுக்கு எப்படியோ ஒரு 15 ரூபாய் 20 ரூபாய் வாங்குறாங்க.
சின்ன குழந்தையா இருந்தாலும் ஒரு ரேட்டு தான், பெரிய எல்லாருக்கும் ஒரே சம ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்கிட்ட அப்படி கிடையாது, நான் மாற்றி மாற்றி வாங்குவேன்.
ஏய் எப்படி மாற்றி மாற்றி வாங்குவேன்?
சின்ன பசங்க வந்தாங்கன்னு
ஏய் சின்ன பசங்க.
வச்சுக்கோ, 5 ரூபாய் தான் வாங்குவேன்.
ஏய் 5 ரூபா சிம்பிளா முடிஞ்சு போத.
ஏன்னு கேளு, குழந்தைக்கு வண்டி ஓட தெரியாது, லடக்கு புடுக்குன்னு ஓட்டு போடும்.
ஆ ஆ
அதே வயசு பசங்க வரட்டுமா 100 ரூபாய் வாங்குவேன்.
ஆ அவங்களுக்கு ஏமா 100 ரூபா?
ஏன்னு கேளு, என் தோம பசங்க எப்படி ஓடுவானுங்க வண்டியா, மோடு பள்ளம் பார்க்க மாட்டானுங்க, கைனி வேப்பம் பார்ப்பாங்க, சும்மா டக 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 டக.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா வயசான கேவங்க வரட்டும் 500 ரூபாய் வாங்குவேன்.
ஆ 500 ரூபாய் நேற்றுக்குமா?
ஏன்னு கேளு, இந்த வயசு பசங்க நம்பலாம் ஓட்டு போடுவானுங்க.
ரொம்ப அநியாயம் பண்ணி. ஆ ஓட்டு போயிடுவானுங்க.
ஆனா அந்த கேவனுக்குறானுங்க பாரு, அம்மா
ஆ
பழைய காலத்து ஆயில் மோட்டர் பாத்துக்கிறியா?
ஆ பார்த்துக்கிறோமா.
இதெல்லாம் காயில் மோட்டரு, கரண்ட் இருந்தா ஓடும், இல்லைன்னா ஓடாது.
ஆ ஆ ஓடாது.
ஆனா கேவனுக்கு அப்படி கிடையாது.
ஆ
அந்த காலத்து பழைய ஆயில் மோட்டரு, கரண்ட் கூட வேணாம், 10 வருஷம் ஓடாம நிற்கும் வண்டி.
ஆமா. ஆ ஆ ஓடாம நிற்கும்.
10 வருஷம் அந்த மோட்டர் ஓடாம நிற்கும்.
ஆ
அதுல கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிட்டு கை வச்சு ஸ்டார்ட் பண்ணி பாரு அம்மா.
பாயில் ஊத்திட்டு ஆ
ஸ்டார்ட் ஆகும்போது பொறுமையா ஸ்டார்ட், எப்படி ஸ்டார்ட் ஆகும்?
எப்படி?
லடக்கே புடக்கே லடக்கே புடக்கே ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ஆ
ஸ்டார்ட் ஆயிடுச்சா லடக்கு புடுக்கு லடக்கு புடுக்கு லடக்கு புடுக்கு லடக்கு புடுக்கு 4 நாள் நிக்காம ஓடும்.
அப்படியே லடக்கு புடுக்குன்னு
அதனால தான் அவங்க 500 ரூபாய் வாங்குறேன்.
என் தலையாய்த்தான் நான் தெரியல வந்து மாட்டிக்கணும் உன்னாண்ட.
எப்படி அடி அம்மா மாப்பிள மாத்திர
ஏம்மா ஒன்னா மேலே காட்டுற இல்லை கீழே தூக்குறேன்.
இது என்ன சாதாரணமாக இருக்குது?
ஏம்மா 109. ஏம்மா
என்ன
போய் கீழே கண்டு வர, அது வேற யார் என்னன்னு கேட்க கேட்பா. ஓ என்ன ஒரே சதுரமாக்குதா?
என்ன இது கேக்குற?
ஆ ஓ அயாது அயாது சொல்லுமா. ஏம்மா அடி சைடில் அடி சென்டரில் அடிச்சுக்க பாரு. அயாது
யான்னு கேளுதியா?
ஏமா
எங்க வீட்டுக்காருக்கு ரைஸ் மில்ல வேலை.
வீட்டுக்காருங்க
டெய்லி சோறாக்கி எடுத்து போவேன்.
சோறாக்கி எடுத்து போயிடுவேன்.
சாப்பாடு குத்துட்டு சைடில் உமி இருக்குமே, அந்த உமி தள்ளிட்டு வருவேன் நான்.
உமி தள்ளுற வேலை.
ஒரு நாள் போனேன், கரண்ட் ஆஃப் ஆயிடுது பொழுது.
கரண்ட் ஆஃப் ஆயிட்டு இருக்குது.
என்னையா தூம மோட்டர் ஆஃப் பண்ண முட்டுக்கிறேன் ரைஸ் மில்லு.
ரைஸ் மில்ல மிஷின் ஆஃப் பண்ணாத விட்டுக்கிறான்.
சோறு குத்துட்டு நான் ரைஸ் மில்ல அந்த உமி தள்ள போனேன்.
ஆமா
இந்த மோட்டர் பார்த்து பட்டை வரும் பார்த்துக்கிறியா?
ஆமா, பெல்ட் பெல்ட் பட்டு வருமா?
மோட்ரு மிஷின் இங்க இருக்கும், மோட்ரு அங்க இருக்கும், நடுவில் பட்டை இருக்கும்.
தொலை இருக்குமே,
நடுவில் நான் அந்த பட்டி சந்தில தலையை விட்டு உமி தள்ளுக்கிறேன்.
பட்டை இருக்கும்.
எப்பா
உமி தள்ளுகிற
நான் சப்புலர் போறேன், தோம கரண்ட் போட்டா பொழுகுது, மோட்ரு சாட்டாயிடுச்சு.
மோட்டர் ஷார்ட் ஆயிடுச்சு.
பட்டை பர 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 சுத்துது,
பட்டை சுத்திக்கிட்டே வருதுப்பா.
பட்டை பர பரன்னு சுத்துது. நான் அது உள்ள விட்டுதுனே, அந்த பட்டை டப்பு டப்பு டப்பான்னு மொத்தம் அந்த பட்டை அப்படியே அறுத்து எடுத்து போச்சு.
அந்த பட்டையில பாதி போச்சு.
அன்னிலேருந்து மொட்டையா சுத்திக்கிறேன். அப்பா
இதுவாது பரவாயில்ல.
நான் வேண்டாத தெய்வம் இல்லை, போவாத கோயில் இல்லை, போவாத கோயில் இல்லை.
அங்க பாரு, 100 ரூபா வருது பாரு.
திருப்பதி கூட போய் வேண்டனே, என்னான்னு வேண்டனே.
எல்லாரும் வேணா.
ஐயா பெருமாளே, உனக்கு இது 7 மலை, எனக்கு 2.
7 மலை. ஆனா போய் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்ததுங்க.
கரெக்டா
எங்க வரட்டா? ஏய், நீ வாடா, போடி உள்ள. நாடகம் ஸ்டார்ட் பண்ண.
நீ சூத்த முறை போட்டா இவன் நேரம் பார்த்து தெரியாங்க.